வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு எட்டாவது குழந்தை. எழுதியவர் நீலமணி அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஐந்துல. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். பார்வதி அந்த கடிதத்தை எத்தனை முறை படித்திருப்பாள் என்பது அவளுக்கே தெரியாது. கண்களிலே ததும்பிக் கொண்டிருந்த கண்ணீர் பார்வைக்கு திரை போட்டு தடுத்தது. மையினால் மெழுகியது போல் காட்சியளித்த அக்கடிதம் உணர்ச்சியற்ற மோன நிலையிலிருந்த அவளது தளிர் கரங்களிலிருந்து நழுவி கீழே விழுந்தது. பார்வதியின் இரு விழிகளினின்றும் வாய்க்கால் மாதிரி வழிந்தோடிக் கொண்டிருக்கும் கண்ணீரை காண சகிக்காதவள் போல் கோடி விட்டு பாட்டி, என்னடி சமாச்சாரம், அதுல அப்படி என்னதான் எழுதியிருக்கிறது என்று கவலையுடன் கேட்டுக்கொண்டே பின்கட்டை அடைந்தாள். பாட்டிக்கு அந்த தெருவிலேயே பார்வதி ஒருத்தியை தவிர வேறு யாரையும் பிடிக்காது. அத்துடன் வேறு ஒருவரும் பாட்டிக்கு பார்வதியைப் போல் அத்தனை ஆதரவு காட்டவும் மாட்டார்கள். ஆனால் பார்வதி அப்போதிருந்த மனநிலையில் பாட்டிக்கு பதில் கூற கூட நாக்கு எழவில்லை. தாங்க முடியாத ஒருவித பாரம் அவள் உள்ளத்தை அழுத்தி கொண்டிருந்தது. சோகத்தின் இரும்பு பிடிகளிலே சிக்கி சிந்தனை சிறகுகளின் மீது அமர்ந்துவிட்ட பார்வதியை அவை எங்கெல்லாமோ தன் மனம் போனபடியெல்லாம் இழுத்து சென்று கொண்டிருந்தன. தனக்கு விவாகமான இந்த பதினைந்து வருட இடைக்காலத்துக்குள் அவள் உள்ளமும் ஒவ்வொரு கணமும் ஒரு குழந்தைக்காகத்தான் ஏங்கி துடித்து கொண்டிருந்தது. ஆனால் விரும்புகிறவர்களை விட்டு வேண்டாதவர்களுக்குத்தானே தெய்வம் அள்ளி அள்ளி கொடுக்கிறது. அடுக்கடுக்காய் ஆணும் பெண்ணுமாக ஏழு குழந்தைகளுடைய பார்வதியின் நாத்தனார் சாவித்ரி இப்போதும் கர்ப்பிணியாக இருப்பதாகத்தான் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது. காலட்சேபத்துக்கே கையை பிடிக்கும் அந்த குடும்பத்துக்கு தேவையான பொருட்செல்வத்தை இறைவன் அளிக்காவிடினும் மக்கட் செல்வத்தை மட்டும் வற்றாது அள்ளி கொடுத்து கொண்டிருந்தான் அவன். ஆனால் வற்றாத செல்வமும் சுகபோகங்களும் இருந்தும் கூட பார்வதியின் பிள்ளைக்களி தீர்க்க ஆசைக்கு அவளை அம்மாவென்று அழைக்க பெயருக்கு ஒரு பிள்ளையை அவளுக்கு பிச்சை போட இறைவன் மனம் இளகவில்லை. இதை நினைக்கும் பொழுதுதான் அவளுக்கு வாழ்க்கையே ஒரு வறண்ட பாலைவனமாக காட்சியளித்தது. கசப்பான மருந்தை மென்று விழுங்குவது போல் பார்வதி விரட்டி விரட்டி அடித்து கொண்டு வந்த வேதனை நிரம்பிய நாட்களுக்கு மத்தியில்தான் ஆண்டவன் சில இன்ப இதழ்களையும் அவள் முன் தூவினான். கடவுளது கருணை பார்வைக்கு சங்கரையர் தம்பதிகள் இலக்கானார்கள். தன் மனைவி இரண்டு மாதங்களாக குளிக்காமல் இருக்கிறாள் என்கிற செய்தி சங்கரையரை எல்லையற்ற மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. தான் எடுத்த பிறவியின் பயன் இனிமேல்தான் எட்டப்போவதாக அவர் உள்ள மகிழ்ந்தார்.
பார்வதியின் ஆனந்தம் அளவு கடந்து நின்றது. எந்த ஒருவித ஆசை தீயில் அவளுடைய உடலும் உள்ளமும் வெந்து சாம்பலாகி கொண்டு வந்ததோ அந்த மகத்தான பேராசை அவளுக்கு நிறைவேறப் போகிறது. ஊரில் உள்ள எல்லா பெண்களையும் போல் இனிமேல் அவளாலும் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதானே அவளது வாழ்க்கை செடி அரும்பு விட்டிருக்கிறது. இப்போது அவளது மனம் மலரை பற்றி சிந்திக்கத் தொடங்கியது. தன் சக பெண்கள் மத்தியில் தானும் மணமான புது பெண்ணை போல் உட்கார்ந்து கொண்டு முழங்கை வரை விதவிதமாக வளையல்களை அணிந்து கொள்ளப் போகும் இன்பக் காட்சி அவள் கண் முன் வந்து நின்றது. தவழ்ந்து நீந்தும் தன் செல்வ குழந்தையையும் அம்மாவென்று துள்ளி ஓடி வரும் பாலகனையும் வாரி அணைத்து மகிழப் போகும் நன்னாளை அவள் மனம் கற்பனை செய்து பார்த்து கனிந்தது. இந்த சமயத்தில்தான் சங்கரையருக்கு அவருடைய சகோதரியிடமிருந்து மற்றொரு கடிதம் வந்தது. அப்போது சாவித்திரிக்கு ஆறாவது மாதம். மிகுந்த கவலையுடன் கடிதத்தை பிரித்தார் சங்கரையர். அதில் பின்வருமாறு எழுதியிருந்தது. அன்புள்ள அண்ணாவுக்கு சாவித்திரி நமஸ்காரம். அவர் எழுதின முன்கடிதம் உங்களுக்கு கிடைத்திருக்கலாம் என்று எண்ணுகிறேன். ஆனால் அதற்கு தங்களிடமிருந்து இன்று வரை எவ்வித பதிலும் வரவில்லை. நாளுக்கு நாள் என்னுடைய உடம்பு மிகவும் பலகீனமாக கொண்டு வருகிறது. இந்த பிரசவம் என்னை மிகவும் படுத்திவிடும் போலிருக்கிறது. டாக்டரிடம் காண்பித்ததில் நல்ல உயர்ந்த டானிக்குகள் வாங்கி சாப்பிட வேண்டுமென்று எழுதி கொடுத்து விட்டார். இதுவரைக்கும் ஏற்பட்ட வைத்திய செலவையே அவரால் சமாளிக்க முடியவில்லை. இன்னும் குறை மாதங்களையும் எப்படி ஓட்டப் போகிறேன் என்று எனக்கு தோன்றவில்லை. இனிமேல் ஒன்றுக்கும் உங்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்று உங்கள் மாப்பிள்ளை கண்டிப்பாய் கூறிவிட்டார். இந்த கடிதம் கூட நான் அவருக்கு தெரியாமல் தான் எழுதியிருக்கிறேன். என்னால் உங்களுக்கு எப்பொழுதும் துன்பம்தான். ஆனால் என் துக்கத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்ள தங்களை தவிர எனக்கு இவ்வுலகில் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. அதனாலேயே துணிந்து எழுதினேன். இத்துடன் டாக்டரின் மருந்து சீட்டுகளையும் வைத்து அனுப்பியிருக்கிறேன். கூடிய சீக்கிரம் உங்கள் வரவை ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். மன்னிக்கு என்னுடைய நமஸ்காரங்களை சொல்லவும். இப்படிக்கு சாவித்ரி. இந்த கடிதத்தின் சமாச்சாரம் பாட்டிக்கும் தெரியவே ஒரு நாள் இதை பற்றி சவகாசமாக பேச்சை ஆரம்பித்தாள் பாட்டி. பார்வதி, உன் நாத்தனாருக்கு இது எட்டாவது பிரசவம் தானே? ஆமாம் என்றாள் பார்வதி அடக்கமாக. ஆனால் அதை கேட்டுவிட்டு ஹம் என்று சூள் கொட்டிக்கொண்டு நீண்ட பெருமூச்சையும் விட்டாள் பாட்டி. பாட்டியின் அபிநயங்களினால் பீதியடைந்த பார்வதி, ஏன் பாட்டி அப்படி கேட்டீங்க என்றாள் படபடப்புடன். ஒன்றுமில்லையடி அம்மா, சும்மாதான் கேட்டேன். நான் ஏன் அதை சொல்ல வேண்டும் என்று பாதி கூறியும் கூறாமலும் மழுப்பி பார்த்து பார்வதியின் ஆவலையும் கலக்கத்தையும் அதிகப்படுத்தி விட்டாள் பாட்டி. பார்வதி பாட்டியை லேசில் விடவில்லை. ஆனால் அதற்கு பாட்டி கூறிய பதிலை கேட்டபோது அவளுக்கு இந்த பிரபஞ்சமே பூகம்பத்தினால் கிடுகிடுவென்று ஆடுவது போல் தோன்றியது.
எட்டாவது குழந்தை தாய் மாமனுக்கு ஆகாது என்கிற பாட்டியின் தத்துவம் நிறைந்த வார்த்தைகளே அவள் திரும்பும் திசைகளிலெல்லாம் பேரிடி போல் முழங்கிக் கொண்டிருந்தன. தன்னையும் பிறக்கப் போகும் தன் குழந்தையையும் விட்டு தன் கணவனை பிரிந்து செல்ல ஏதோ ஒரு சக்தி காத்திருப்பது போன்றதொரு பீதி அவள் இதயத்தை இறுக கவ்விக்கொண்டது. அமைதியாக இருந்த பார்வதியின் உள்ள தடாகத்தில் ஒரு சிறு கல்லை தூக்கி எறிந்து அவள் மனதில் எண்ணற்ற எண்ண அலைகளை தட்டி எழுப்பிவிட்டாள் பாட்டி. ஆனால் ஆழம் காண முடியாத துயர கடலின் அடிவாரத்தை நோக்கி அமிழ்ந்து கொண்டிருக்கும் பார்வதிக்கு பாட்டி சட்டென்று தன்னுடைய சில அபூர்வமான யோசனைகளை கூறி அவள் மனதை தேற்றிவிட்டாள். மறுநாள் மகாதானபுரத்துக்கு போக வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு தன் சகோதரிக்கு வாங்கி வந்த மருந்துகளையும் மனைவியின் கையில் ஒப்புவித்துவிட்டு சங்கரையர் அவசர வேலையாக வெளியே சென்று விட்டார். ஆனால் அதைத் தொடர்ந்து பாட்டியும் அங்கு வந்துவிடவே பார்வதியின் சந்தோஷம் அளவு மீறியது. கொண்டு வந்து விட்டீர்களா பாட்டி என்றாள் பார்வதி தாங்க முடியாத ஆவலுடன். இதோ என்று கூறிக்கொண்டே தன் தளர்ந்த இடுப்பை துழாவி ஒரு பொட்டலத்தை எடுத்து பார்வதியிடம் நீட்டினாள். அதை பிரித்து பார்த்த பார்வதியின் கண்கள் அகல விரிந்தன. ஏன் பாட்டி, இது பெரிய உயிருக்கு ஒன்றும் கெடுதல் செய்து விடாதே என்று கேட்கும்போது பார்வதியின் குரலிலே கலக்கம் கலந்து தொனித்தது. கணவன் கொடுத்துவிட்டு போன மருந்து பொட்டலத்தை பிரித்தாள் பார்வதி. அப்போது அவளது கைகள் நடுங்கின. மன்னிக்க முடியாத குற்றம் ஒன்றை தான் செய்ய போவதாக அவள் மனசாட்சி குத்தி காட்டியது. ஆனால் அதில் அவள் உள்ளம் தளரவில்லை. ஏழு குழந்தைகளுடைய அவர்களுக்கு இந்த குழந்தை போனால் குடி ஒன்று முழுகிவிடாது. ஆனால் அது பிறந்து என் கணவருக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால் என்று எண்ணி பார்த்ததும் அவள் இதயம் கல்லாகிவிட்டது. இயந்திரத்தினால் இயக்கப்பட்டவள் போல் பொட்டலத்தில் இருந்த மாத்திரை சீசா ஒன்றை எடுத்தாள். அந்த மாத்திரைகளை கொட்டிவிட்டு அதே பாட்டிலில் பாட்டி கொடுத்த சாம்பல் நிற மாத்திரைகளை போட்டு நிரப்பி முன்போல் வைத்து விட்டாள். அன்றிரவு முழுவதும் பார்வதி தூங்கவே இல்லை. தான் செய்திருக்கும் துரோக செயல் வெளிப்பட்டு விட்டாள் என்று நினைக்கும் போது அவளுக்கு மூச்சே நின்றுவிடும் போல் தோன்றியது. பொழுது விடிந்ததும் சங்கரையர் தன் மனைவியிடம் உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளும்படி பல முறை எச்சரித்து தான் வரும் வரை பாட்டியையும் துணைக்கு ஏற்பாடு செய்துவிட்டு மருந்துகளுடன் மகாதானபுரம் புறப்பட்டு சென்று விட்டார். கால வெள்ளம் தன் கடமையை வலுவாக செய்த வண்ணம் சென்று கொண்டேதான் இருந்தது. இதற்குள் சங்கரையர் இருமுறை தன் சகோதரியை சென்று கண்டுவிட்டு வந்தார். ஆனால் அந்த இடைக்காலம் முழுவதும் பார்வதி மட்டும் ஏதோ பிரம்மை பிடித்தவள் போலவே இருந்து வந்தாள். செய்யத்தகாத ஒரு பெரும் குற்றத்தை செய்துவிட்டதாக அவளது உள்ளுணர்வு அவளை வேதனைப்படுத்தியவாறே இருந்தது.
கணவன் படுக்க சென்று வெகு நேரமாகியும் பார்வதி மாத்திரம் மேல் மாடியில் நின்ற வண்ணம் ஆகாயத்தை பற்றி ஆராய்ச்சி செய்த வண்ணம் இருந்தாள். பால் நிலவு தேய்ந்த நிலவான விந்தையை அனுபவித்துக் கொண்டிருந்த பார்வதி மறுகணம் திடுக்கிட்டு விட்டாள். தெற்கு கொடியிலிருந்த நட்சத்திர கூட்டங்களிலிருந்து ஒரு நட்சத்திரம் பூமியை நோக்கி பாய்வதைக் கண்டவுடன் தாங்க முடியாத ஒருவித அச்சம் அவள் உள்ளத்தை ஆக்கிரமித்து விட்டது. நாம் ஏன் மாடிக்கு வந்தோம் என்றாகிவிட்டது அவளுக்கு. விடுவிடுவென்று தன் படுக்கையை அடைந்தாள். அன்று காலையிலிருந்தே அவள் மனம் ஒரு நிலையில் இல்லை. இரண்டு மூன்று நாட்களாகவே வலி எடுத்து தாங்க முடியாமல் சாவித்திரி மிகவும் அவஸ்தைப்பட்டாள். ஆனால் ஆயுதத்தினால் எடுக்க வேண்டி வந்த குழந்தை செத்துதான் பிறந்தது. அவளுடைய நிலைமையே மிகவும் கவலைக்கிடமாக தான் இருந்தது. ஆனால் இந்த நிலைமையிலும் அவள் எப்பொழுதும் தன்னுடைய மன்னிய நினைவாகவே இருந்தாள். டாக்டர் இரண்டு மாதம் பூரண ஓய்வெடு எடுத்துக்கொள்ளாவிட்டால் உயிருக்கே ஆபத்து என்கிறார். ஆனால் அவள் ஒரே பிடிவாதமாக இத்தனை வருஷங்களுக்கு பிறகு வந்திருக்கும் மன்னியின் சீமந்தத்துக்கு செத்தாலும் நான் அங்கு போய்தான் ஆக வேண்டும் என்கிறாள் என்று சாவித்திரியின் கணவர் எழுதியிருந்தார். அதை படித்துவிட்டு தன் கணவன் புலம்பி அழுவதை பார்வதியினால் பார்க்க சகிக்கவில்லை. இத்தனைக்கும் தானேதான் காரணம் என்று அவள் மனம் குத்தி காட்டியது. பைத்தியம் பிடித்தவள் போல் விடுவிடு என்று மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள் பார்வதி. உள்ளத்திலே ஒரு விஷ விந்து விழுந்து விட்டால் அது எத்தனை சீக்கிரம்தான் எங்கெல்லாம் வேர்விட்டு வியாபித்து விடுகிறது. நட்சத்திரம் விழுவதை பார்ப்பது அபசகுணம் என்பார்களே, இதே கேள்வி திரும்ப திரும்ப எழுந்து மிகுந்து கொண்டிருந்தது. தன் தீய செய்கையினால் யமன் வாயிலை நோக்கி நடந்து கொண்டிருக்கும் சாவித்திரியின் உயிருக்கும் ஏதாவது? அதற்கு மேல் அவளால் எண்ணி பார்க்க கூட முடியவில்லை. கட்டிலில் முகத்தை புதைத்து கொண்டு சிறு குழந்தையைப் போல் தேம்பி தேம்பி அழுதாள் பார்வதி. அன்றிரவு முழுவதும் பார்வதி தூங்காமல் புரண்டு கொண்டிருந்தாள். சிந்தனை தீக்கு இரையாகி அதிலே வெந்து சாம்பலாகி கொண்டு வந்த பார்வதியின் அகக்கண் முன் சாவித்திரியின் அன்புருவமும் இறந்து போன அவளது குழந்தையையும் விஸ்வரூபம் எடுத்து நின்றன. அந்த பயங்கர காட்சியை அவளால் பார்க்க முடியவில்லை. மன்னி, நாங்கள் ஏழை, கேட்பாரில்லை என்பதால் தானே உங்கள் சுயநலத்துக்காக என் குழந்தையை பலியிட்டு விட்டீர்கள். என் வயிற்றில் பிறக்கும் இந்த குழந்தையின் மூலம்தான் உங்கள் கணவருக்கு ஒன்று ஏற்பட வேண்டும் என்று எங்காவது சட்டம் இருக்கிறதா? உலகத்தில் எத்தனையோ குழந்தைகள் பெற்றோருக்கே ஆகாமல் பிறப்பதில்லையா? இப்போது உங்கள் வயிற்றில் பிறக்கும் குழந்தையே என் அண்ணாவுக்கு ஆகாது, ஏதோ தோஷம் இருக்கிறது என்று ஏற்பட்டு விட்டால் அப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? சாவித்திரி புலம்பினாள். காலனே தன் முன் தோன்றி பழிவாங்க வந்து விட்டார் போல்தான் பார்வதியின் உடல் பதறியது. ஆனால் அதைத் தொடர்ந்து அரை தூக்கத்தில் இருந்த பார்வதிக்கு யாரோ தன்னை அம்மா அம்மா என்று ஈனஸ்வரத்தில் கெஞ்சி கூப்பிடுவது போல் இருந்தது.
அவள் தன்னையும் அறியாமல் ஏன் என்றாள். உருவம் தெரியாத அந்த குரல் மீண்டும் பெரிய குரலில் பேசிற்று. அம்மா, அந்த பாட்டிக்கிட்டே மாத்திரை வாங்கி சாப்பிட்டு என்னையும் கொன்று விடுவியா? அம்மா, என்னை கொல்லாதே அம்மா என்று மிகவும் பரிதாபமாக கெஞ்சிற்று அந்த குரல். ஆவேசம் வந்தவளைப் போல் சட்டென்று தன் இரு கைகளாலும் வயிற்றை அணைத்து கொண்டாள் பார்வதி. அவளது கண்களிலே கண்ணீர் ஆறாக பெருகிக் கொண்டிருந்தது. மாட்டேன்டா கண்ணா, நிச்சயமாக மாட்டேன். உன் அம்மா அவ்வளவு கொடிய பாவி இல்லடா கண்ணு, அவள் அவ்வளவு கொடிய பாவி இல்லை என்று என்று தன்னையும் அறியாது அலறிவிட்டாள். அந்த சத்தத்திலே திடுக்கிட்டு விழித்து கொண்ட சங்கரையர் சட்டென்று தம் மனைவியின் பக்கம் திரும்பினார். அந்த மங்கலான விளக்கின் ஒளியில் பேயறைந்தது போல் ஒரேடியாக வெளிரி போயிருந்த தம் அன்பு மனைவியின் முகத்தை கண்டதும் அவர் ஒரு கணம் நடுங்கிவிட்டார். காரணம் தெரியாத ஒரு ஒருவித திகில் கண நேரத்துக்குள் அவரை அடிமை கொண்டு விட்டது. தெப்ப குளமாக உடல் முழுவதும் வியர்த்து நனைந்திருந்த பார்வதியை இமை கொட்டாமல் பார்த்தார். வார்த்தைகள் அவரது உள்ளத்திலேயே தடுமாறின. ஏன் இப்படி உன் உடம்பு நடுங்குகிறது பார்வதி? என்ன உளறினாய்? தூக்கத்தில் சொப்பனம் கண்டு பயந்து விட்டாயா என்றார் கவலை தோய்ந்த குரலில். ஆனால் பார்வதி பதிலே பேசவில்லை. அவளது விழிகள் மட்டும் கண்ணீரை கசிந்த வண்ணம் இருந்தன. பார்வதி, ஏன் இப்படி பார்க்கிற? துர்சொப்பனம் ஏதாவது கண்டு பயந்து விட்டாயா என்று மீண்டும் வந்த அவளது கணவனது அன்பு நிறைந்த குரல் அவள் சிந்தனையை தடுத்து நிறுத்தியது. ஆமா, சொப்பனம்தான் கண்டேன். நான் நினைவில் செய்த தீவினையெல்லாம் அந்த உருவத்தில்தான் பயமுறுத்துகிறது. நீங்கள் முதலில் என்னை மன்னிப்பதாக வாக்களியுங்கள். அப்போதுதான் என் மனம் சாந்தியடையும் என்று பேசிக்கொண்டே வந்தவள் தாங்க முடியாத துக்கத்தினால் ஓ என்று அழுது விட்டாள். சங்கரையர் ஒன்றும் புரியாமல் திகைத்தார். பார்வதி, இதெல்லாம் என்ன? எனக்கு ஒண்ணுமே புரியவில்லையே. நீ என்ன செய்து விட்டாய் நான் உன்னை மன்னிப்பதற்கு? சரி, நிச்சயமாக நீ எங்கேயோ பயந்துதான் இருக்கிறாய். பேசாமல் முருகனை நினைத்து கொண்டு படுத்துக்கொள். பொழுது விடியட்டும், பார்த்து கொள்ளலாம். ஒன்றும் உளராதே என்றார். ஆனால் அதை இடைமறித்து பார்வதி தொடர்ந்து பேசினாள். நான் உளரவில்லை, உண்மையைத்தான் சொல்கிறேன். அதை கேட்டால் நீங்கள் என்னை மன்னிக்க கூட மாட்டீர்கள். ஆமாம், யாருமே என்னை மன்னிக்கத்தான் மாட்டார்கள். சாவித்திரியின் குழந்தையை கொன்று அவளை இக்கதிக்குள்ளாக்கியது நான் தான். இல்லாவிட்டால் அவள் குழந்தை உயிருடனேயே பிறந்திருக்கும் என்று பார்வதி பேசிக்கொண்டே வரும்போதே சங்கரையர் இடைமறித்து, என்ன சொல்கிறாய் பார்வதி என்றார் கலக்கமும் கலவரமும் கலந்த குரலில். ஆம், உங்கள் சகோதரியின் இந்த குழந்தைக்கு நானே தான் எமனாக வாய்த்தேன். எட்டாவது குழந்தை தாய் மாமனுக்கு ஆகாது என்று பாட்டி சொன்னாள். அப்போது நானும் கர்ப்பிணியாக இருந்தேன். இத்தனை நாட்களுக்கு பிறகு பகலிலே தெரியும் பிறை போல் அபூர்வமாக நமக்கு குழந்தை பிறக்கும் போது அதை கண்டு களிக்க வேண்டிய உங்களுக்கு அக்குழந்தையினால் ஏதாவது ஏற்பட்டு விட்டால் என்கிற பயம் என்னை கவ்விக்கொண்டு விட்டது. என்னுடைய இந்த மனக்குறையை தவிர்க்க கைகேயிக்கு வாய்த்த கூனியைப் போல் பாட்டி எனக்கு பூரண உதவி செய்தாள்.
நீங்கள் வாங்கி வந்த மாத்திரைகளை கொட்டிவிட்டு அதில் குழந்தையை அழித்துவிடும் சில மாத்திரைகளை நிரப்பி உங்களிடம் கொடுத்து விட்டேன். நீங்களும் அதை சாவித்திரிக்கு கொடுத்து விட்டீர்கள் என்று சொல்லிக் கொண்டு வரும்போதே மேலே பேச முடியாமல் வார்த்தைகள் தடுமாறின. அத்தனையையும் நிதானமாக கேட்டுக்கொண்டிருந்த சங்கரையர் கலங்கியிருந்த தன் இரு கண்களையும் இறுக மூடிக்கொண்டு ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டு தம்மை ஒரு கணம் நிதானம் செய்து கொண்டார். சோகமே உருவெடுத்தாற் போல் ஏங்கி நிற்கும் தன் அருமை மனைவியை அணைத்த வண்ணம், பார்வதி, நீ குற்றவாளி அல்ல. உன்னையும் என்னையும் அந்த பெரும் பாவத்தினின்றி ஆண்டவன் தான் காப்பாற்றியிருக்கிறான் என்றார் அமைதியாக. ஆவென்று அலறினாள் பார்வதி தன்னையும் மீறிப்போய். ஆமா, நீ மாத்திரைகளை மாற்றியது ஒன்றுமே எனக்கு தெரியாது. அதை சாப்பிட்டதால் தான் சாவித்திரியின் கதி என்னவாகி இருக்குமோ அதுவும் எனக்கு தெரியாது என்று அவர் சொல்லிக் கொண்டு வரும்போதே பார்வதி இடைமறித்து, அப்போது அந்த மாத்திரைகள் என்று படபடப்புடன் அவரை கேட்டாள். இரு, அவசரப்படாமல் கேள். உன்னிடமிருந்து நான் வாங்கி சென்ற மருந்து பையை அப்படியே ரயிலில் வைத்துவிட்டு மறந்து இறங்கிவிட்டேன். திடீரென்று வண்டியில் பாதி வழி வந்த பிறகுதான் எனக்கு மருந்து பையின் நினைவு வந்தது. ஆனால் நல்ல வேளையாக மருந்து சீற்று மாத்திரம் என் பையில் இருந்ததினால் என் மானம் பிழைத்தது. போகிற வழியிலேயே கடையில் மறுபடியும் அத்தனை மருந்துகளையும் வாங்கி கொண்டு வீட்டுக்கு போய்விட்டேன். முப்பது ரூபாய் கையை விட்டு போனாலும் பரிகாசத்துக்கு இடமான தன்னுடைய இந்த ஞாபக மறதி வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம் என்றே நான் இதை உன்னிடம் கூட சொல்லவில்லை. இப்போதாவது ஒப்புக்கொள்கிறாயா நீ நிரபராதி என்று என செல்லமாக கூறிக்கொண்டே தன் மனைவியின் கன்னங்களை தட்டினார் சங்கரையர். நீண்ட பெருமழைக்கு பிறகு காணப்படும் நிர்மலமான ஆகாயத்தைப் போல் பார்வதிக்கும் தன் உள்ளத்தை அழுத்தி கொண்டிருக்கும் பாரம் நீங்கி பூரண அமைதி ஏற்பட்டது. இயற்கையாக நேர்ந்த இந்த மரணத்துக்கு தங்கள் பேரில் பழி வராமல் தடுக்க தான் வணங்கும் தெய்வம்தான் தன்னுடைய கணவருக்கு தக்க சமயத்தில் ஞாபக மறதியை கொடுத்து காப்பாற்றியதாக அவள் உள்ளம் அவளுக்கு சொல்லிக் கொண்டிருந்தது. நோய்வாய்ப்பட்டிருக்கும் சாவித்திரியின் ஆசையை நிறைவேற்றும் பொருட்டும் தன் மனைவியின் விருப்பத்தின்படியும் பார்வதியின் சீமந்தத்தையும் பிரசவத்தையும் சாவித்திரியின் வீட்டிலேயே நடத்துவதற்கு சங்கரையர் தம்முடைய சம்மதத்தை தெரிவித்தார். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.